ஒரு அஞ்சு மாதம் படுத்த படுக்கை சாவினுடைய விளிம்புக்கு போயிட்டேன். அதற்கு காரணம் என்கிட்ட இருந்த சில பல கெட்ட பழக்கங்கள், நீங்கள் பார்த்த பழக்கங்கள்லாம் என்கிட்ட இருந்தது. அது அடிக்ட் ஆகிட்டேன்.
Aachi Royal Gulab Jamun Mix, ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
ஏன்னா இந்த மாதிரி நிகழ்வுக்கு வந்து இப்போ ரோபோ சங்கர் வர்றாரு, இவரெல்லாம் என்ன அட்வைஸ் பண்ணுறாரு நீங்கள் நினைப்பீங்க. பட் அட்வைஸ் பண்ணால் அதை நீங்கள் ஏற்றுக்கக்கூடிய இடத்துல இப்போ நான் இருக்கேன். கண்டிப்பாக நான் ஒரு பெரிய எக்ஸாம்பிளாக இருப்பேன் உங்களுக்கு. அந்த மாதிரி லைஃப்ல வந்து கடைசியில் இந்த ஹேக்கிங்லாம் பண்ற அளவுக்கு, சூசைட் பண்ற அளவுக்குலாம் ஆயிட்டேன். இப்போ லாஸ்ட் ஜனவரி மாதம் வாழ்க்கையை வெறுத்து என்னால் வந்து அந்த பழக்க வழக்கம் இல்லாமல் இருக்கவே முடியல. நடு ராத்திரிலாம் எந்திரிச்சு கிறுக்கு மாதிரி வீட்டில் தெரிய ஆரம்பிச்சிட்டேன். அந்த நேரத்தில் நக்கீரன் கோபால் சார் தான் என்னை கரெக்டாக ஒரு ஹாஸ்பிட்டல் கூட்டு போய் என் பிளட்டில் இவ்வளவு தூரம் உள்ள ஜாண்டிஸ் இருந்திருக்கு, இவ்வளவு கெட்ட பழக்கங்கள் இருந்ததுனால உள்ள என்னென்ன பார்ட்ஸ் எல்லாம் போயிருக்கு எல்லாம் பார்த்து கொண்டு போய் சேர்த்து டாக்டருடைய கரெக்டான அட்வைஸை ஃபாலோ பண்ணி எல்லா பழக்கத்தையும் விட்டு டே அண்ட் நைட்டு எனக்காக என் ஃபேமிலி தான் என்னை தூங்காமல் கொள்ளாமல் பார்த்துக்கிட்டு அவ்வளவு தூரம் என்னை பார்த்துக்கிட்டு எத்தனையோ நண்பர்களுடைய நல்ல ப்ரேயர்ஸ். ஏன்னா இத்தனை வருஷமாக நம்ம ஃபீல்டில் இருந்திருக்கோம், உனக்கு ஒன்றும் ஆகாது, ஆயிரம் பேர் சொன்னாலும் சொல்லட்டும், என்ன சொன்னாலும் பரவாயில்ல, மனசை தளர விடாம ஹாப்பியா சந்தோஷமா இரு, நீ திரும்ப கம்பேக் கொடுப்ப அப்படின்னு சொன்னதுனாலதான் இன்னைக்கு நான் இங்க நிற்கிறேன். இன்னைக்கு என்கிட்ட எந்த பழக்கம் கெட்ட பழக்கமும் இல்லை, ஹாப்பியா இருக்கேன், நல்லா சந்தோஷமா இருக்கேன், ஃபேமிலியோட ஜாலியாக இருக்கேன், ஹெல்த்தியான ஃபுட்டு, டெய்லி எக்ஸசைஸு, அவ்வளோ ஹாப்பியாக இருக்கேன். சமீபத்தில் ஒரு நாலு மாசமா ஓவரால் the world நான் தான் சூப்பர் ஸ்டாராக இருந்தேன்றது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். யூடியூப்பில் எல்லாருக்கும் சந்தோஷமாக இருந்திருக்குமே. ஏன்னா தெரியாத்தனமாக கிளியை வளர்த்துட்டேன். கிளி வளர்த்தா அது நம்ம பேரை சொல்லும், நம்மளோட விளையாடும் அப்படின்னு நினச்சி வளர்த்தேன். அது என்ன கிளி நமக்கு தெரியாது. அதில் நான் பட்ட பாடு பெரும்பாடு. அதுலேருந்து வெளியே வந்தேன். நான்லாம் கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தஞ்சு வருஷம், நாங்களாம் எயிட்டி கிட்ஸு. அதனால் நாங்கள் எங்களுக்கெல்லாம் வந்து இன்றைக்கி தான் வந்து உடற்பயிற்சினா நம்ம எக்ஸசைஸ்லாம் போனால் பெரிய ஹைடெக் டெக்னாலஜி லெவல்லாம் இருக்குது. அப்போ எல்லாம் அப்படி கிடையாது. நான்லாம் வந்து எயித்து படிக்கும்போதே ஜிம்முக்கு போன ஆர ஆரம்பித்தாள். ஒரு லங்கோடு கட்டிக்கிட்டு மம்பட்டியில் மண்ணை வெட்டி அந்த இளவட்ட கல்லுன்னு சொல்லுவாங்க, தொண்ணூறு கிலோ இருக்கும். அதை தூக்கி ஷோல்டரில் வச்சு ஒரு பத்து ரவுண்டு அடித்து ஒரு ஐம்பது ஸ்குவாடு போட்டு வீட்டுக்கு போயிடுவோம். பழைய கஞ்சி வெங்காயம் தான் சாப்பாடு. இது வந்து ஹெல்த்தியான ஃபுட்டு. இதைத்தான் இன்றைக்கி அமெரிக்காவில் பேக் பண்ணி ஐஸ் பிரியாணின்னு ஆயிரம் ரூபாய்க்கு விற்றுக்கிட்டு இருக்கேன். அதை நம்மால் வாங்கி சாப்பிட்றேன். இன்றைக்கி அந்த பழைய அந்த ஹெல்த்தி ஃபுட்டுலாம் போயிடுச்சு. அந்த ஹெல்த்தி ஃபுட் இருந்ததுனால தான் அன்னைக்கெல்லாம் ஒவ்வொரு ஆளும் பதினஞ்சு பிள்ளையை பற்றி யோசிச்சு பாருங்க.
வயக்காட்டில் காலையில் ஆறு மணிக்கு மம்பட்டியை பிடிச்சி அப்படி குனிஞ்சு நிமிர்ந்து வேலை பார்த்துட்டு வீட்டுக்கு வந்து ஒரு பதினஞ்சு பிள்ளைய பெற்றிருக்காங்கன்னா அப்போ என்ன ஸ்டெமினா இருந்திருக்குன்னு பாருங்க. அதற்கு காரணம் அந்த நல்ல உடற்பயிற்சி, நல்ல பழக்க வழக்கம், நல்ல ஃபுட்டு. இந்த யூடியூப் சேனலை பற்றி சொன்னேன் இல்லையா, இந்த உடம்பை நான் வந்து குறைச்சதுக்கு காரணம் வந்து இடையில சினிமாவுக்காக குறைச்சேன். அதுக்கப்புறம் இடையில எனக்கு ஜாயிண்டிஸ் வந்துருச்சு. ஒரு அஞ்சு மாதம் படுத்த படுக்கை சாவினுடைய விளிம்புக்கு போயிட்டேன். அதற்கு காரணம் என்கிட்ட இருந்த சில பல கெட்ட பழக்கங்கள், நீங்கள் பார்த்த பழக்கங்கள்லாம் என்கிட்ட இருந்தது. அதில் அடிக்ட் ஆகிட்டேன். ஏன்னா இந்த மாதிரி நிகழ்வுக்கு வந்து இப்போ ரோபோ சங்கர் வர்றாரு, இவரெல்லாம் என்ன அட்வைஸ் பண்ணுறாரு நீங்கள் நினைப்பீங்க. பட் அட்வைஸ் பண்ணால் அதை நீங்கள் ஏற்றுக்கக்கூடிய இடத்துல இப்போ நான் இருக்கேன். கண்டிப்பாக நான் ஒரு பெரிய எக்ஸாம்பிளாக இருப்பேன் உங்களுக்கு. அந்த மாதிரி லைஃப்பில் வந்து கடைசியில் இந்த ஹேக்கிங்லாம் பண்ணுற அளவுக்கு, சூசைட் பண்ணுற அளவுக்குலாம் ஆகிட்டேன். எப்போ லாஸ்ட் ஜனவரி மாதம் வாழ்க்கையை வெறுத்து என்னால் வந்து அந்த பழக்க வழக்கம் இல்லாமல் இருக்கவே முடியலை. நடு ராத்திரிலாம் எந்திரிச்சு கிறுக்கு மாதிரி வீட்டில் தெரிய ஆரம்பிச்சிட்டேன். அந்த நேரத்தில் நக்கீரன் கோபால் சார் தான் என்னை கரெக்டாக ஒரு ஹாஸ்பிட்டல் கூட்டு போய் என் பிளட்டில் இவ்வளவு தூரம் உள்ள ஜாயிண்டிஸ் இருந்திருக்கு, இவ்வளவு கெட்ட பழக்கங்கள் இருந்ததுனால உள்ள என்னென்ன பார்ட்ஸ் எல்லாம் போயிருக்கு எல்லாம் பார்த்து கொண்டு போய் சேர்த்து டாக்டருடைய கரெக்டான அட்வைஸை ஃபாலோ பண்ணி எல்லா பழக்கத்தையும் விட்டு டே அண்ட் நைட்டு எனக்காக என் ஃபேமிலி தான் என்னை தூங்காமல் கொள்ளாமல் பார்த்துக்கிட்டு அவ்வளவு தூரம் என்னை பார்த்துக்கிட்டு எத்தனையோ நண்பர்களுடைய நல்ல ப்ரேயர்ஸ். ஏன்னா இத்தனை வருஷமாக நம்ம ஃபீல்டில் இருந்திருக்கோம், உனக்கு ஒன்றும் ஆகாது, ஆயிரம் பேர் சொன்னாலும் சொல்லட்டும், என்ன சொன்னாலும் பரவாயில்ல, மனசை தளர விடாமல் ஹாப்பியாக சந்தோஷமா இரு, நீ திரும்ப கம்பேக் கொடுப்ப அப்படின்னு சொன்னதுனால தான் இன்றைக்கி நான் இங்கே நிற்கிறேன். இன்றைக்கி என்கிட்ட எந்த பழக்கம் கெட்ட பழக்கமும் இல்லை, ஹாப்பியாக இருக்கேன், நல்லா சந்தோஷமாக இருக்கேன், ஃபேமிலியோடு ஜாலியாக இருக்கேன், ஹெல்த்தியான ஃபுட்டு, டெய்லி எக்ஸசைஸு, அவ்வளோ ஹாப்பியாக இருக்கேன்.
Aachi Royal Gulab Jamun Mix ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.